இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த வருடத்தின் முப்பதாவது நாள். தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினாறாம் நாள்.
இன்று வளர்பிறை பிரதோஷம். திரையோதசி திதிகளில் வரும் பிரதோஷம் என்பதால் சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நன்னாள்.
இனி இன்றைய நாளைப் பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்
காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
ராகு காலம்
காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
குளிகை
காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை.
எமகண்டம்
பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை.
சூலம்
மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம்.
பிறை
வளர்பிறை.
நாள்
மேல்நோக்கு நாள்.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு மணி வரை மிருகசீரிஷம், அதன் பின்னர் திருவாதிரை.
திதி
இன்று காலை பத்து முப்பது மணி வரை துவாதசி, அதன் பின்னர் திரியோதசி.
சந்திராஷ்டமம்.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு
சூரிய உதயம்
காலை ஆறு முப்பத்தாறு மணி.
கோயில் விழா.
இன்று வராக துவாதசி, வராக கல்பாதி.
அனைத்து சிவாலயங்களிலும் நந்தீஸ்வரர் சிறப்பு வழிபாடு, அபிஷேக ஆராதனை செய்ய நன்று.
திருச்சேறை சாரநாதர் சூர்ணாபிஷேகம்.
பழனி ஆண்டவர் வெள்ளி யானை வாகனத்தில் புறப்பாடு.
மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.